Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாணிக்குட் படாது சாதகர் அப்படின்னு சொல்லி நேற்று டிஸ்கஸ் பண்ண திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாம வாங்க, டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம தொடங்கக்கூடிய வரிகள் என்ன அப்படின்னா, வேறொரு பாயத்தில் புகாது அப்படிங்கிற இந்த வரியிலிருந்தால் நம்ம அதுக்கான விளக்கங்களை வந்து அடுத்தடுத்த வரிக்கு பார்க்க போகிறோம். ஸோ வேறொரு பாயத்தில் புகாது அப்படிங்கிற இந்த வரியை வந்து நீங்கள் எப்படி வந்து பிரித்து படிக்க வேண்டும் அப்படின்னா, வேறொரு பாயத்தில் அப்படிங்கிறத வேறொரு உபாயத்தில் புகாது அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஏன் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பிரித்து படிக்க சொல்கிறோம் அப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் முழுவதுமாக பிரித்து படிக்கும் பொழுது தான் அந்த வார்த்தையில் உள்ள உண்மை பொருள் வந்து உங்களுக்கு முழுமையாக புரியும். அதுக்கு தான் வந்து பிரித்து படித்தால் மிகவும் சுலபமாக இருக்கும் புரிந்து கொள்வதற்கு. ஸோ வேறொரு பாயத்தில் புகாது அப்படிங்கிறத வேறொரு உபாயத்தில் புகாது அப்படின்னு படிக்க சொன்னேன். இந்த இடத்துல உபாயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து தந்திரம் அப்படிங்கிற பொருளை வந்து அருணகிரிநாதர் வந்து நமக்கு உணர்த்துறாரு. என்ன தந்திரம் அப்படின்னா, இறைவனை வந்து பார்த்திங்கன்னா அவன் அருளாக, அதாவது கண்ணால் கொண்டு காணுதல் வேண்டும். சரிங்களா? அந்த அருள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கண்ணால் தான் இருக்குமா அப்படின்னா, அந்த அருள் வந்து அன்பினால் வந்து எய்தும். ஸோ உங்கள் மனசில் அன்பு இருந்தது அப்படின்னா அதை வந்து உங்கள் கண் வழியாக வந்து நீங்கள் முருகப்பெருமானை காணுவதற்கு ஒரு எளிமையான வழி. ஸோ அந்த அருள் வந்து அன்பினாலே நாம் எய்த முடியும். அதனால தான் நாம் முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா இடையறாது, இடையறாது அப்படின்னா நமக்கு கேப்பே இல்லாமல் நாள்தோறும் தினமும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இடையறாது முருகப்பெருமான் கிட்ட நம்மக்கிட்ட இருக்க மொத்த அன்பையும் அவர்கிட்ட கொடுத்து அந்த அன்பினால் அவரை வந்து மகிழ்வித்து அந்த அன்பினால் அவர் மகிழ்ந்து நமக்கு அருளை கொடுப்பார். ஸோ அந்த அருளை வந்து நம்ம திருவருளால் வைத்து கொண்டு, ஸோ அந்த அருளை வந்து நம்ம பெற்றுவிட்டோம் அப்படின்னா அந்த திருவருளால் நாம் வந்து பரம்பொருளை அடைய முடியும். ஸோ சிம்பிளாக நம்ம எப்படி புரியணும் அப்படின்னா, முருகர் ஈக்குவல் டு அன்பு. ஸோ அந்த அன்பை கொடுத்தீங்கன்னா அன்பு ஈக்குவல் டு பரம்பொருள் அடைதல். ஸோ முருகர் ஈக்குவல் டு அன்பு ஈக்குவல் டு பரம்பொருள் அடைதல். இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய அன்பை வந்து நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அவர் வந்து நமக்கு திருவருளை கொடுப்பார். அந்த திருவருளை வைத்து நாம் பரம்பொருளை அடைய முடியும் முருகப்பெருமான் துணை கொண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து தந்திரம். என்ன தந்திரம்? முருகப்பெருமான் கிட்ட வந்து நம்ம அவருடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னா ஒரு தந்திரத்தை வந்து உபயோகிங்கள் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அந்த தந்திரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய கள்ளம் கபடம் இல்லாத தூய்மையான அன்பு. ஓகேங்களா? அந்த அன்பு மட்டும்தான் அவர் எதிர்பார்க்குறாருன்னு அவர் வந்து இந்த வரியில் வந்து சொல்ல வர்றாரு. இதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம இந்த அன்பு அப்படிங்கிறத வந்து விட்டுட்டு யாகம் யோகம் இதெல்லாம் வந்து கடவுளுக்கு நடத்தி அவரை வந்து காண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, அப்படி யாகம் யோகம்லாம் நடத்தி கடவுளை பார்க்க முடியவில்லை அப்படின்னா வேறு பல முயற்சிகள் வந்து நம்ம செய்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சால் எளிதில் வந்து முருகப்பெருமானோட திருவருள் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு இல்லை. அவர் கொடுத்தது தான் நம்மக்கிட்ட இருக்கே தவிர நம்ம போய் அவருக்கு வந்து ஆடம்பரமாக செஞ்சால் அவர் நமக்கு காட்சி கொடுப்பாருங்கிறது ஒரு தப்பான எண்ணம். சரிங்களா? அவர் நினச்சானா ஒரு நொடி பொழுதில் வந்துட்டு ஏழை வந்து பணக்காரனாகலாம், பணக்காரன் வந்து ஏழையாகலாம். அது வந்து நான் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத போய் மறுபடியும் அவர்கிட்ட டெக்கரேட் பண்ணி நீங்கள் எனக்கு காட்சி கொடுங்க அப்படிங்கிறது தப்பு. நீங்கள் என்ன தான் டெக்கரேட் பண்ணாலும் அவர் உதற தள்ளிட்டு போயிடுவார். கொடுத்ததை திருப்பி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி தான் கான்செப்ட் வரும். ஸோ நீங்கள் வந்து உண்மையான அன்பை கொடுத்தீங்கன்னா போதும், அவர் அருள் கொடுப்பாரு. அந்த அருளை வச்சு நீங்கள் வந்து பரம்பொருளை அடைய அது வந்து உங்களுக்கு உந்துதலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பரம்பொருளை எப்படி அடையணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ முருகர் ஈக்குவல் டு அன்பு, அன்பு ஈக்குவல் டு பரம்பொருள் அடைதல். இதுதான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது பாவனை பாவிக்க பெறாது அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மனசால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து இப்படி அப்படி அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பாவனை வந்து செய்ய முடியாது. சரிங்களா? அப்படி வந்து நம்ம பாவனை ஒரு செய்யறோம் அப்படின்னா அந்த பாவனை வந்து பாவனதீதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ பாவனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசால் வந்து புரிந்து கொள்வது தான் பாவனை. சரிங்களா? அந்த மனம் அற்ற இடத்தில், ஸோ அந்த மனம் இல்லாத இடத்தில்தான் மெய்யுணர்வு வந்து அரும்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல பாவனைக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாவனை பாவிக்க பெறாது அப்படின்னா முருகப்பெருமான் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாவனைக்கு வந்து இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வாதனை நெஞ்சமான ஏணிக்கெட்டொணாது. ஸோ வாதனை நெஞ்சமான ஏணிக்கெட்டொணாது. இந்த இடத்துல என்ன ஏணி சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசாபாசத்தினால் இது வேணும் அது வேணும் அப்படி சொல்லிட்டு நம்ம வாதனையே வந்து நம்ம குடியாக வந்து மனசில் வச்சிட்ருக்கோம். ஸோ ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதில் வந்து திருப்தி அடையாமலும், ஒரு பொருள் நமக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சும் அது வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நெஞ்சம் வந்து போட்டு உழுக்கிறது, நெஞ்சம் வந்து கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அதில் வந்து அலையிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துன்பத்தை வந்து இன்பமாக வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணி நம்ம அறிஞ்சு மறுபடியும் துன்பத்தை தான் வந்து நம்ம தரக்கூடிய பொருளை தான் நம்ம நாடி நாடி போகிறோம். ஸோ இப்படி அலையக்கூடிய உள்ளமாகிய இந்த ஏணியில் வந்து பார்த்திங்கன்னா ஏறி இறைவனை அறிய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பொருள் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா திருப்தி அடையாமல் இருக்கிறவங்க, இப்போ கிடைக்காது அப்படின்னு ஒரு பொருள் தெரிஞ்சும் அதில் போயிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு துன்பத்தை தராது அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த துன்பத்தை கூட நம்ம இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு மாறுபட்ட கோணத்தில் பார்த்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு பொருளை தேடி அலைஞ்சிட்ருக்கோம். இப்படி அலையக்கூடிய உள்ளங்களாகிய ஆன்மாவுக்கு ஏணியால், அப்படிப்பட்ட ஏணியில் நீ ஏறி வந்து இறைவனை அறிய முடியுமா அப்படின்னு கேட்டால் அறியவே முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அருணகிரிநாதர். சரிங்களா? அடுத்தது நூல் வழி ஏறிப்பற்றொணாது. அது என்ன நூல் வழி ஏறிப்பற்றொணாது அப்படின்னா, வேத புராண கலைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அபர ஞானம். சரிங்களா? பரஞானம் ஒன்று தான் பதியை அறிய நமக்கு வழியை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அபர ஞானத்தால் அறியவே முடியாது.
இதை வந்து ஒரு சில வரியில் சொல்லுவாங்க. என்னென்னா, வாசித்து காணுனானது சுருதியூடு கேளாது அப்படின்னு சொல்லி பரம்பொருள் வந்து பார்த்திங்கன்னா மறைகளுக்கும் எட்டாததாய் வாக்கிறந்த பூரணமாய் விளங்கக்கூடியது. ஸோ நூல்கள் வந்து நிறைய இருக்குது. அந்த நூல்கள் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நூல்கள் வந்து நெறிகள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நூல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஆகாயம் மாதிரி பலவாக வந்து பிரிந்து இருக்கின்றது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. ஸோ முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் அப்படிப்பட்ட நூலறிவுக்கும் அப்பாற்பட்டவன் வாலறிவன் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் நூல்களில் இருக்கக்கூடிய படித்தால் மட்டும் முருகப்பெருமானை காட்சி கிடைத்து விடுமா சொல்கிறாங்க பார்த்தீங்களா? மந்திரம் வந்து இருக்கின்றது, அதை பார்த்து படித்தால் முருகப்பெருமான் அருள் கிடைத்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. அந்த நூல் அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவை வந்து நம்ம மேம்படுத்தி கொள்வதற்காக. ஸோ நீங்கள் நூலை படித்து மந்திரம் ஜபித்து அது படிக்கிறது வந்து நீங்கள் அன்பு உணர்வுபூர்வமாக, அதை சொல்லுவாங்க சிரத்தையுடன் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ வந்து அன்பாக நீங்கள் படிச்சீங்கன்னா தான் அந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த மந்திரத்துக்கே சக்தி உண்டு. சரிங்களா? ஸோ அது வந்து நீங்கள் அதை எப்படி ஓதணும். ஓதணும் எப்படின்னா, மனம் உருகி அன்பாக நீங்கள் அதை படிக்கும்போதே உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக நமக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேற்றுவார் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி அன்பால் தான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர இந்த நூல் வழியாக கூட முருகப்பெருமானை அணுக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திருப்புகழில் இப்போ நான் டிஸ்கஸ் பண்ண எல்லா வரிகளையும் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வந்து நம்ம என்ன பண்ணால் நம்ம அவரோட அருளை வந்து பெறலாம், என்ன பண்ணால் அவரோட அருள் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம இந்த திருப்புகழில் வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த நூல் வழி ஏறிப்பற்றோனாது அப்படிங்கிற அந்த வரியோட இந்த திருப்புகழ் இன்றைக்கி நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you all by subscribers and viewers.